அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 day serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா ஃபோன் பண்ணி அப்பப்போ வந்து டிஎஸ்பி நந்தினி மேடமுக்கு வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் நடந்திருக்கு, உண்மையாகவே நடந்திருக்கு. வந்திருக்கிறது துர்காவா கனகாவான்ட்டு யாருக்குமே இன்னும் தெரியலைங்க. ஏன்னா வந்து வந்த கடப்பாவிலேருந்து வந்த ஆள் வந்து நீ இல்லை கனகா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது வந்து நம்மளோட வீணாவுக்கும் தெரியாது, ஜமீன் குடும்பத்துக்கும் தெரியாது. ஆனால் வந்திருக்கிறது வந்து நம்மளோட துர்கா தான். நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போங்க, கௌரியோட அப்பா அம்மா கொலைக்கும் நீங்கள் தேடிட்டு இருக்கிற 3 கேஸுக்கும் பாலு, மட்டசேகர், பாஸ்கர் 3 பேரோட என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு துப்பு கிடைக்கும், அதாவது துரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ யார் என்ன ஏதுன்னு நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் ஒரு பக்கம் ஷாக்கிங்காக கேட்டுக்கிறாங்க. ட்ரேஸ் பண்ணால் ஆப்பிரிக்காவில் இருக்கிற கனடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனில் இருக்குது. இவங்க பெரிய ஃப்ராடு கும்பலுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரேஸ் பண்ண ஆளே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடமும் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன். Thank you.